சுட சுட சினிமா, நான் தான் உங்க முனிமா. இன்றைக்கு முரசு டிவில உங்களுக்காக ஒரு புதிய அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்ன தெரியுமா? விஜய்க்கு அறுபத்தி ஒன்பதாவது படம் என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த அறுபத்தி ஒன்பதாவது படத்துல விஜய்க்கு எவ்வளவு சம்பளம் என்று தெரியுமா? அந்த விஷயத்தை தான் நாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். நடிகர் விஜய் கோட் படத்தை தொடர்ந்து தளபதி அறுபத்தி ஒன்பதாவது படத்தை நடிக்க இருக்கிறார் என்ற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. இப்ப கோட் படம் சமீபத்துல வெளியாகி பெரிய வரவேற்பை ஏற்படுத்தியது மட்டும் இல்லாம தளபதி ரசிகர்களை ஒரு கொண்டாட்டத்துக்கே கொண்டு சென்றிருக்கின்றதே எல்லாரும் அறிந்த ஒன்று. இப்பொழுது தளபதியின் அறுபத்தி ஒன்பதாவது படம் எச் வினோத் இயக்கத்துல இந்த படத்திற்கு அனிருத் இசையமைக்க இருக்கிறார் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த கோட் திரைப்படத்துல இருநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை சம்பளமாக விஜய் வாங்கி இருக்கிறார் என்றும், நடிக்க இருக்கிற தளபதி அறுபத்தி ஒன்பதாவது படத்திற்கு இருநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் பணத்தை சம்பளமாக வாங்க இருக்கிறார் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம தளபதி அறுபத்தி ஒன்பது படம் விஜயின் கடைசி படமாக அமைய போகிறது என்று தகவல்கள் வெளியான உடனே ரசிகர்கள் மத்தியில பெரும் ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கின்றே சொல்லலாம். இந்த தகவல்கள் வெளியானதுல இருந்து விஜய் ரசிகர்கள் மட்டுமல்லாது அனைத்து ரசிகர்களையும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கின்றே சொல்லலாம். ஆனால் இந்த படம் மாபெரும் வெற்றியை ஏற்படுத்தும் என்று ரசிகர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு விஜயோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தை பத்தி ஒரு சிறிய அப்டேட்டும் அவருடைய சம்பளத்தை பற்றியும் பார்த்தோம். இதை போன்ற சுட சுட சினிமா நான் தான் உங்க முனிமாவோட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஷாலினி. பாய் பாய்.